அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகானந்தம், பெஸ்ட் அகாடமி பட்டுக்கோட்டையிலிருந்து. இன்றைய திருக்குறள்: விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். கற்றவருக்கும் கல்லாதவருக்கும் இடையே உள்ள வேறுபாடு விலங்குகளுக்கும் மக்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகளை போன்றது என்கிறார் தெய்வப்புலவர். இந்த அற்புதமான திருக்குறளோடு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு பிஜிடிஆர்பி பிஜிடிஆர்பி நேற்று நடைபெற்ற பிஜிடிஆர்பி தேர்வோட தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான ஆன்சர் கீ பார்க்கலாம். தமிழ் கீ அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்லைனில் இருக்கும். இது தமிழ் மேஜருக்கான இல்லது, சரிங்களா? தமிழ் மேஜருக்கான கீ கிடையாது. இது காமனாக எல்லா மேஜர் எழுதுகிறவங்களுக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் ஒன்று வரும், சரிங்களா? ஸோ அவங்களுக்கான கீ, சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். வீசு தென்றல். வீசு தென்றல் என்றால் வினைத்தொகை, ஓகேவா? வீசிய தென்றல், வீசும் தென்றல், வீசுகின்ற தென்றல் என்று பொருள்படும். அப்புறமேல நன்மொழி என்றால் பண்புத்தொகை, அண்ணன் தம்பி என்பது உம்மைத்தொகை, சாரை பாம்பு என்பது இருபேரிட்டு பண்புத்தொகை. அப்போ ஆன்சர் எதில் இருக்குது? சி கரெக்டாக இருக்குது பாருங்கள். ஆன்சர் வந்து சி, ஓகேவா? ஏக்கு நேராக நான்கு, சரிங்களா? ஏ வினைத்தொகை, நன்மொழி பண்புத்தொகை, பி பிக்கு நேராக ஒன்று, சரிங்களா? ஓகே, இது கொஸ்டின் நம்பர் டூ. இல் நுழை கதிர் என்னும் சொல்லின் பொருளை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது இல்லத்தில் நுழையும் கதிரவனின் ஒளிக்கற்றை என்பதுதான் பொருள். இல்லை, இல்லத்தில் நுழையும் கதிரவனின் ஒளிக்கற்றை. வானம் வசப்படும் என்ற பிரபஞ்சனுடைய படைப்பு வந்து வரலாற்று புதினம், வரலாற்று புதினம். ஓகே, அடுத்தது நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று அளித்த உணவாக சிறுபாணாற்றுப்படை குறிப்பிடும் உணவு வந்து குழல் மீன் கறி. Option Bombay, B for Bombay, D for Delhi. Pronunciation டிஃப்ரென்சியேஷனுக்காக நான் சொல்கிறேன் அப்படி. ஸோ குழல் மீன் கறி. அரசனின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணையை பாடுவது பாடான் திணை, சரிங்களா? பாடப்படும் ஆண்மகனின் ஒழுகலாறுகளை பற்றி படிக்கக்கூடிய திணை பாடான் திணை. சரி, மாறன் தன் நண்பன் இனியவனிடம் இந்த மாறன் ஒரு நாளும் நேரம் தவற மாட்டான் அப்படின்னு சொல்கிறான், சரிங்களா? அப்போ இது வந்து இடவலுவமைதி, சரிங்களா? அதாவது தன் நண்பனிடம் சொல்கிறான் அவன். அது எப்படி சொல்கிறான்? நண்பனிடம் ஒருத்தன் சொன்னான்னா அது வந்து முன்னிலை. ஆனால் இங்கே இடம் எப்படி இருக்குது? இந்த மாறன் அப்படின்னு சொல்லும்போது அதை படற்கையாக சொல்கிறான். ஸோ இடம் மாறுபட்டு இருக்கிறது, பட்டு பொருள் மாறவில்லை, நம்ம தவறாகவும் எடுத்துக்கிறதில்ல, சரிங்களா? அதனால் அது இடவலுவமைதி. இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் என்னும் உரிப்பொருளுக்குரிய திணை வந்து நெய்தல் திணை. கடலும் கடல் சார்ந்த இடமும், சரிங்களா? நெய்தல்.
கொற்கையின் அரசனாகவும் புலவராகவும் இருந்தவர் அதிவீரராம பாண்டியர். கொற்கைனா பாண்டியர்களின் துறைமுகமாக இருந்தது. அவர் இவர் ஒரு பாண்டிய அரசனாக தான் இருந்திருக்கார். சரிங்களா? குறுநில மன்னராக. உந்து வழி கிளர்ந்த ஊழி ஊழ் ஊழியையும் செந்தி சுடருடைய சுடரிய ஊழியும் பணியோடு. இதில் பண்புத்தொகை சொல்லு வந்து செந்தி, செம்மை ப்ளஸ் தீ, செம்மையான தீ பண்புத்தொகை. கோவலன் கண்ணகி கதையை கூறி அடிகள் நீரே அருளுக அப்படின்னு சொன்னவர் சீத்தலை சாத்தனார். ஏற்பாடு என்பது எல் என்றால் சூரியன், பாடு என்றால் மறைதல், ஞாயிறு மறையும் நேரம், ஞாயிறு என்றால் சூரியன். அகவற்பாவிற்கு பொரு பொருந்தாத நூலை கண்டுபிடிக்க நாலடியார் தான் ஆன்சர். சரிங்களா? இது பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள். ஓகேவா? மேலே இருக்கிறது எல்லாமே வந்து அகவற்பா என்று சொல்லக்கூடிய ஆசிரியப்பாவால் ஆகிய நூல். நாலடியார் மற்றும் வெண்பா யாப்பில் எழுதப்பட்ட நூல். வெண்பா வெண்பா யாப்பில் எழுதப்பட்ட நூல் நாலடியார். கண்ணிற்கு காட்சி தராமல் அரியனவாய் இருக்கும் மலரை தேர்க. இது வந்து பலாமலர். ஓகேவா? ஆன்சர் வந்து என்ன? பலாமலர். கண்ணிற்கு காட்சியளிக்காத மலர்கள் அத்தி மலர் இருக்கிறது, பலாமலர் இருக்கிறது, ஆழமலர் இருக்கிறது, இந்த மாதிரி பல மலர்கள் இருக்கிறது. ஓகே, இதுக்கு வந்து பாருங்கள், காலக்கணிதம். காலக்கணிதம் யார்? கண்ணதாசன். ஆன்சர் என்ன இருக்குது? பாம்பேயில் இருக்குது. சரிங்களா? காணக்கணி காலக்கணிதம் கண்ணதாசன். மேகம், மேகம் என்பது வந்து நாகூர் ரூமி. காசி காண்டம் என்பது அதிவீரராம பாண்டியன். பரிபாடல் என்பது வந்து கீரந்தையார் கீரந்தையார். ஓகே, அடுத்து இலையின் பெயரை குறிக்காத சொல் தாள், ஓலை, தோகை இவையெல்லாம் இலையோட பெயர்கள் தான். களை என்றால் மூங்கில் என்பது பொருள். சரிங்களா? களை என்பது தான் குறிக்காது. வலிமையை நிலைநாட்ட நடைபெற்ற போரில் வெற்றி பெற்ற அரசர் தும்பை பூவை சூடி மகிழ்வர். இல்லை, இது வந்து வாகை பூவை சூடி தான் மகிழ்வர் வெற்றி பெற்ற அரசர். வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு பகை அரசரை, சரிங்களா, எதிர்த்து போரிடல். இது வந்து வாகைப்பூன்னு போட்டிருக்கு. ஸோ வாகைப்பூ வந்து தவறு. சரிங்களா? தும்பை பூவை போடுவ சூடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ ரெண்டுமே தவறு. அப்போ ஒன்று மற்றும் இரண்டு, சரிங்களா, இரண்டும் தவறு. உனக்கு படிக்க தெரியாது என்ற நூல் யாரை மையப்படுத்தி எழுதப்பட்டதுன்னா மேரி மெக்லியோட் பெத்யூன் அப்படிங்கிற இந்த அம்மாவை வச்சு தான் பண்ணியிருக்காங்க. பெண்ணினை பாகம் கொண்ட பெருந்தகை பரமயோகி விண்ணிடை மொழிந்த மாற்றம் மீனவன் கேட்டு வானோர். இதில் வந்து மீனவன் என்பது யாரை குறிக்குதுன்னா பாண்டியனை தான் குறிக்குது. ஸோ பாண்டியனை குறிக்கும் சொல் வந்து மீனவன்.
கோபல்லபுரத்து மக்கள் என்ற புதினம் வந்து இந்திய விடுதலை போராட்டத்தை பின்னணியாக கொண்ட ஒரு புதினம்ங்க. ஆன்சர் டெல்லி. கால வலுவமைதியை கண்டுபிடிக்க அமைச்சர் நாளை விழாவிற்கு வருவார்னு சொல்லணும், ஆனால் நம்ம வருகிறார் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் அது கால வலுவமைதி. வலுவமைதினா என்ன? அதாவது இலக்கணப்படி தவறு, ஆனால் இலக்கண ஆசிரியர்களால் குற்றமற்றது என ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அதுதான் வலுவமைதி. எதிர்மறை தொழிற்பெயரை தேர்க. நடவாமை என்பது தான் எதிர்மறை தொழிற்பெயர். வாழ்க்கை, ஈதல், காட்சி எல்லாமே நார்மல் தொழிற்பெயர். வடமொழி கதையை தழுவி எழுதப்பட்ட நூல் எது அப்படின்னு சொன்னால் இதில் பாருங்கள், சீவக சிந்தாமணி தாங்க. மற்ற எல்லாமே வழிநூல் கிடையாது, முதல் நூல் தான். சீவக சிந்தாமணி வந்து சந்திர சூடாமணி, சரிங்களா, சத்திர சூடாமணி, அப்புறமேல கத்திய சூடா கத்திய சிந்தாமணி போன்ற நூல்களை தழுவி எழுதப்பட்டது. சரி. ஆசிரியப்பா ஏகாரத்தில் முடிவது சிறப்பு. சரி. இரண்டு முதல் பனிரெண்டு அடி வரை பெற்று வரும், இது தவறு. சரிங்களா? இது வந்து பாடும் புலவனின் மனக்கருத்திற்கேற்ப பல அடிகளை பெற்று வருவதுதான் ஆசிரியப்பா. அப்போ கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு. ஓகே. கலைஞர் என்னும் சிறப்பு பெயர் மு கருணாநிதிக்கு வழங்கப்பட்ட விழா எந்த விழானா தூக்கு மேடை நாடகத்துக்காக நடைபெற்ற பாராட்டு விழா. இது யார் கொடுத்தது அப்படின்னா நம்ம பட்டுக்கோட்டையில் அழகிரி அப்படிங்கிற ஒரு அழகிரி ஒரு தியாகி இருக்கார், திமுககாரர். ஸோ அவர் கொடுத்துருக்கார். தூக்கு மேடை நாடக பாராட்டு விழா பட்டுக்கோட்டையில் தான், பட்டுக்கோட்டை கழுகு அழகிரி தான் கொடுத்துருக்காரு. சரி. பொது மொழியை தேர்க. பொதுமொழி இதில் வேங்கை, சரிங்களா? அதாவது சேர்ந்திருக்கும் பொழுது ஒரு பொருளையும் பிரித்து பார்க்கும் பொழுது மற்றொரு பொருளையும் தந்தால் அது பொதுமொழி. வேங்கை, வேம் ப்ளஸ் கை என்று கூறுவோம். அதை வேம் கைனா வேகின்ற கை, அப்புறமேல புலி அப்படிங்கிற வேங்கைன்னு சேர்த்து பார்த்தா புலி, பிரித்து பார்த்தோம்னா வேம் ப்ளஸ் கை, வேம் ப்ளஸ் கை, இப்படி பிரித்து பார்த்தோம்னா வேகின்ற கை அப்படிங்கிற பொருளை தரும். அதனால் இது வந்து பொதுமொழின்னு சொல்கிறான். பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாவலரேறுங்கிற அடைமொழியால் குறிக்கப்படுகின்ற சான்றோர் வந்து பெருஞ்சித்திரனார். இப்போ இந்த பெருஞ்சித்திரனாரால் பாடப்பட்ட தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த நூல் எது என்றால் இங்கே பாருங்கள், நூறாசிரியம், மகபுவஞ்சி, உலகியல் நூறு, திருக்குறள் மெய்ப்பொருளுரை, இது எல்லாமே யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தான் எழுதியிருக்காரு. இதில் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த நூல் வந்து திருக்குறள் மெய்ப்பொருளுரைங்கிறது என்பதுதான் சரி. வேம்பு, ஆமணக்கு இவற்றை குறிக்கும் சொல் வந்து முத்து. அதாவது இவனுடைய விதைகளை எப்படி வந்து மரபு சொல்லெல்லாம் குறிப்பாங்க அப்படின்னா முத்து, வேப்ப முத்து, ஆமணக்கு முத்துன்னு தான் சொல்லுவாங்க. சங்ககால பெண்களைப் போலவே இக்கால பெண்களும் கல்வி கற்று தம் வாழ்க்கையை தாமே அமைத்து கொள்ளும் உரிமையை பெற வேண்டும் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா இது வந்து அவ்வளவு பாருங்கள், கவிமணி தான் சொல்லியிருக்காரு. சரிங்களா? பெரும்பாலானவங்க மாற்றி சொன்னாங்க. ஸோ கவிமணி தான் இதை சொன்னதாக சொல்கிறாங்க. விருந்தே புதுமை என்று சொன்னவர் யார் என்றால் தொல்காப்பியர் சொல்லியிருக்கார். விருந்தே புதுமை என்று சொன்னவர் வந்து தொல்காப்பியர். தீண்டாமைக்கு எதிராக நாசிக் கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்தியவர் அம்பேத்கர். சரி, இப்போது இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான கிட்டத்தட்ட முப்பது வினாக்களுக்கு நான் ஆன்சர் சொல்லியிருக்கேன். முப்பதுக்கும் முப்பதும் சரியாக தான் அவங்க ஆன்சர் கீ போடுவாங்க. அதில் ஆன்சர் எதுவும் மாறாது அப்படின்னு நான் உறுதியாக சொல்லிக்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி அடுத்த வீடியோ சைக்காலஜிக்கு நான் போட போகிறேன். சரிங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட் உங்களுக்கு தெரியும். கம்பல்சரி முதல் இருபது வினாக்களுக்கு ரெண்டு மதிப்பெண். சரிங்களா? மொத்தம் நாற்பது மதிப்பெண். அடுத்த பத்து வினாவிற்கு ஓகே அடுத்த பத்து வினாவிற்கு பார்த்தீங்க அப்படின்னா பத்து இன்டு ஒன்று பத்து. ஸோ மொத்தம் ஐம்பது மதிப்பெண். ஐம்பதுக்கு நீங்கள் இருபது மதிப்பெண் எடுத்தால் எலிஜிபிள். இருபது மதிப்பெண்ணுக்கு கம்மியாக இருக்குது, பத்தொம்பது மதிப்பெண் தான் வந்திருக்கு அப்படின்னா உங்களுடைய மெயின் பேப்பரை திருத்த மாட்டாங்க. அடுத்த தேர்ட்டி ஒன்றுலேருந்து எவால்யூவேஷன் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? Okay, thanks to all. இது போன்ற வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம பெஸ்ட் ஐஏஎஸ் அகாடமி பட்டுக்கோட்டை அப்படிங்கிற யூடியூப் சேனல்.